Vallal media நேயர்களுக்கு வணக்கம். ஒரு படத்தை எவனோ வந்து பார்த்துருக்கான். அந்த படத்தை வந்து பார்த்துட்டு சும்மா போகாம பாரிக்கு கால் பண்ணி வந்து, பாரி நீங்க இந்த படத்தை பார்த்தே ஆகணும்னு சொல்லியிருப்பான் போல. அவர் சும்மா இல்லாம என்ன பண்ணிட்டாரு, என்ன உட்பட இன்னொரு 3 பேரை வந்து டிக்கெட் புக் பண்ணி கூப்பிட்டு போயிட்டு கொடுமையில வந்து உட்கார வச்சுட்டாரு. அந்த மைண்ட் எனர்ஜி எல்லாம் இல்லாம வேற வழி இல்லாம உட்காந்து பேசிட்டு இருக்கேன். வணக்கம் பாரி.
வணக்கம்.
இனிமேல் பண்ணாதீங்க பாரி இந்த மாதிரி. நான் ரொம்ப கன்சியூம் பண்றது வந்து ரொம்ப சூஸியா பார்த்து பார்த்து படம் பார்க்குறவன் நான்.
இல்ல, நம்ம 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 ஆடியன்ஸ் மேல இருக்க நம்பிக்கையில பாரி இந்த படத்தை பார்த்து இதை விமர்சிக்கவும் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அதில் ஒரு சிலர் வாட்ஸ்அப்லாம் வந்து அந்த படம் மிக தவறான கருத்துக்களை சொல்லியிருக்கிறது, நீங்கள் போய் பார்த்தால் தான் அதை பற்றி தெரியும் அப்படின்லாம் சொன்னாங்க. சரி, ஏதோ தப்பா பெருசா சாமிச்சிருப்பாங்க போல அப்படின்னு சொல்லிட்டு அந்த படத்தையும் போய் போய் பார்த்து தொலைச்சோம்.
Perusu
பெருசுன்னு ஒரு படம் கருமம். ஏன்டா படம் எடுத்து வச்சிருக்கீங்க? ஐயோ யோ யோ யோ. நம்ம இது வரைக்கும் இந்த வருஷத்துல பார்த்ததுலேயே ஒன் ஆஃப் the கேவலமான, ஒஸ்டான, அருவருக்கத்தக்க, ஏன்டா இந்த படத்துக்கு வந்தோம் அப்படிங்கிற அளவுக்கு வெறுக்கத்தக்க, அந்த படத்துல கைதட்டி சிரிக்கிற ஒரு சிலரை பார்த்து இவங்கெல்லாம் மனுஷனுங்களான்னு கேட்க தோன்ற ஒரு படம் அப்படின்னா,
நிச்சயமா நான் வந்து மூவி விளாக் போயிருந்தா கேட்டிருப்பேன். சரி உங்க கூட வந்திருக்கனால ஏதோ டீசெண்டா வந்துட்டேன்.
அதாவது இந்த முன்னாடி இருந்த ஒரு நாளும் கத்திக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இருந்துச்சு, என்ன அப்படி அங்கிறது இருக்குது சிரிச்சிட்டு இருக்கீங்க.
ஆமா ப்ரோ, நான் நினைச்சேன் காத்தடிக்க நேரம் இல்லை படம் தான் நம்ம இந்த வருஷத்துல பார்த்தா ரொம்ப கேவலமான படமா இருக்கும் அப்படின்னு வச்சேன்.
ஆமா, அதுக்கு அதையும் மிஞ்சி ஒரு டீம் வந்து எஃபர்ட்டை போட்டு, ஆனா லோ பட்ஜெட்ல ஒரு கேவலமான படத்தை எடுத்து வச்சிருக்கீங்க.
அதே மிஞ்சிருச்சு.
அப்படிதான் நம்ம
2 கோடி அதுதான் இருக்கும்னு நினைக்கிறேன். படத்தை எடுத்து ஒரே வீட்டுல எடுத்துட்டாங்க. ஒரே ஜோக்கு, ஒரு ஆபாச ஜோக்.
ம் ம் ஆமா, ஜோக்குன்னு சொல்லிதானே ஆகணும்.
அது ஜோக் கூட இல்ல, ஒரு மொக்க விஷயம். நான் சொல்லிட்டேன் அந்த ப்ரிலூட் என்னன்னு.
அப்புறம் அதை பத்தி தான் பேசுறோம் கருமத்தை.
சரி சாரிங்க, நான் ஏதோ ஆபாசமா பேசுறேன், தப்பா எடுத்துக்காதீங்க. என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, ஒரு பெரியவர் செத்துட்டாரு. அவர் தான் குடும்ப தலைவர் செத்துடுறாரு. அவர் இறக்குறப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு எரெக்ஷனோட இறந்துடுறாரு. எரெக்ஷனோட இறந்துடுறாருன்னா எப்படி சொல்றதுன்னா, அவர் வந்து எரெக்ஷனோட இறந்துடுறாரு, அவ்வளவுதான். இதுக்கு மேல என்னத்த சொல்றது
இது அது அதாவது நிறைய பேருக்கு தமிழ்ல பேசுங்கன்னு வேற நம்ம கிட்ட கடிஞ்சுக்கிறாங்க.
சொல்றாங்க. நான் தமிழ்ல சொல்ல முடியாதுன்றதுனால இருக்கும் அது.
ஆமா, அதுக்கு அவர் என்னன்னா, ஒரு வயசானவரை எப்படி காட்டக்கூடாதோ அப்படி காட்டுறாங்க படத்துல. அவர் வந்து அவருடைய ஆண்குறி வந்து விரைப்போட வந்து அவர் இறந்துடுறது போலையும், அந்த இதை வந்து மறைக்கிறதுக்கு அந்த குடும்பம் வந்து என்னென்ன பண்றதுங்கிற மாதிரி ஒரு கருமத்தை வந்து எடுத்து வச்சிருக்காங்க. இதுதான் விஷயம். இப்ப இது என்னன்னா, ஒரு இளவு வீட்டுல ஒரு இறந்துடுறாரு, ஒரு இளவு வீட்டுல எல்லாரும் பிணத்தை பார்க்க வருவாங்க, மரியாதை செய்ய வருவாங்க. அப்படி வரவங்க ஒவ்வொருத்தவங்களோட ரியாக்ஷனும் அதை பாக்குறது, ஐயோ அம்மா அம்மாங்கிறது, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ரியாக்ஷனு. இதுதான் கதை முழுக்க முழுக்க.
அது இன்டர்வலுக்கு அப்புறமும் வருது.
அதுதான் ஏன்னா அது கடைசி வரைக்கும் அது இலவு வீட்லயே தான் அந்த ஒட்டுமொத்தமும். இந்த படத்துக்கு ஒரு ஹீரோன்னு ஒரு பயபுல இருக்கு.
ஆமா, வைபவ்
அது பேர் என்ன, என்னத்தையும் வைக்கிறவானா, வைபவ் அப்படின்னு. அந்த வைபவுக்கு வந்து வைபவ் ரெட்டி, அவரோட அண்ணன் ரெட்டியும் இருக்காப்புல, ரெட்டி பிரதர்ஸ்.
வைபவ் ரெட்டி. ஆமா,
இந்த ரெட்டி பிரதர்ஸ் ரெண்டு பேரும் தான் இங்க வந்து பிரதர் அண்ட் தம்பியாவும் இங்கேயும் அப்படிதான் நடிச்சிருக்காங்க. இந்த ரெட்டி பிரதர்ஸ் என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, இதுல இந்த வைபவ் ரெட்டி என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, படத்துல இவருக்கு நடிக்க வராது போல, அதனால கொஞ்சம் ஈஸியா கேரக்டரை மாத்தி நடிக்கிறதுக்கு என்ன பண்றதுங்கிற இல்லாம சரக்கு அடிச்ச மாதிரி படம் தொடக்கத்துல ஒயின் ஷாப்ல போயிட்டு சரக்கு வாங்கி குடிக்கிற மனுஷன் இந்த படம் முடிகிற வரைக்கும் போதையிலேயே இருக்காப்ல. இந்த படத்துல வேற எந்த சீனுமே இல்லை, போதையிலேயே பேசிக்கிட்டு இருக்கிறது, எரிச்சலா இருக்கு, அருவையா இருக்கு. இதுல சென்டிமெண்டல் மயிறு வேற. இதுல இந்த படத்துக்கு நடுவுல என் அப்பாவுக்கு உன் மேலதான் அவ்வளவு பாசம் அண்ணன் கிட்ட சொல்ற மாதிரி. என்ன
இல்லை, எனக்கு இது ஒரு மொக்க படங்க, ஆபாசம் படம்ன்றத தாண்டி எனக்கு என்ன தெரியுமா பாரி, ஒரு மாதிரி சங்கடமா இருந்துச்சு. அந்த மாமனார் மருமகள், அப்பா பையன்
அதை நான் பேசுறேன். அதாவது ஒரு இந்த படத்தை பார்க்கும் பொழுது நமக்கு தோன்றது என்னன்னா, ஏன் மனுஷனுங்களாடா அந்த படத்தை எடுத்தவங்களா அப்படின்னு கேட்க தோணுது. எடுக்கும்போது நம்ம எதுக்கு ஒரு காசை போட்டு ஒரு நடிகர்களை கூப்பிட்டு வச்சு அவங்கள நடிக்க வச்சு ஒரு ஒரு விஷயத்தை உருவாக்குறோம், இதனால என்ன பயன்? காசு எடுக்கிறது தான் பயன்னா வேற ஏதாவது கேவலமான தொழிலை போய் பண்ணுங்கிற நான். இது இந்த இந்த படம் இந்த தமிழ் சமூகத்துக்குள்ள இந்த படத்தினால என்ன பயன்? ஏதாவது ஒரு பயன் இருக்கா? இதுல இருந்து ஏதாவது ஒரு மெசேஜ் இருக்கா? இந்த இது பாக்குறதுனால ஏதாவது நன்மை நடக்குமா நமக்கு? இல்ல இதை பார்த்தா தான் சிரிப்பு தான் வருதா? அந்த தேட்டர்ல சிரிச்சாங்கிறவங்களா அதுகளுக்கெல்லாம் மூளை குழம்பி இருக்குது, இல்ல ஓவர் கரப்டட் மைண்ட் செட்டா இருக்குன்னு தான் அர்த்தம்.
சிரிக்குதுங்களே.
தேட்டர்ல அது சிரிப்புனா நிறைய பேர் இருந்து சிரிச்சிருந்தாங்கன்னு நினைக்க வேணாம். அங்க இருந்ததே 4-5 பேர் தான். அந்த 4-5 பேர்ல அந்த 4 பேர் தான் சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க, மிச்சம் இருந்தாங்க நாங்க முறைச்சு முறைச்சு பார்த்துக்கிட்டு இருந்தோம். அப்படிதான் இருந்துச்சு அந்த படம். மரண ஃபிளாப்பான ஒரு படம், ஃபிளாப் ஆயிடுச்சு. அது ஆல்ரெடி அந்த படமும் அது டெட் பாடி ஆகி படுத்துருச்சு. அந்த டெட் பாடி ஆமா 1000 ரூபா கொடுத்துருக்கோம்.
நம்ம வந்து ஒரு 1000 ரூபா கொடுத்துருக்கோம் அந்த படத்துக்கு.
அதனால நாங்க இதை வேற வெளியில பேசிதான் தீரும், கேட்டு கேட்டு விடுங்கள். அவ்வளவு மட்டமான ஒரு படம், யாரும் பாத்துறாதீங்க. ஓடிடில வரும், அப்படியே ஸ்கிப் பண்ணி விட்டுருங்க. Don't recommend this மூவின்னு ஏதாவது அதுல ஆப்ஷன் இருந்துச்சுன்னா அதை கொடுத்துட்டு போயிருங்க.
குடும்பத்தோட பார்க்காதீங்க, பார்க்கவே பார்க்காதீங்க.
குடும்பத்தோடயா இந்த படத்தை பாத்துறாதீங்க, அவ்வளவு அருவருக்கத்தக்க படம் இது. இதோட பிளாட் என்னன்னு நான் சொல்லிட்டேன். அதுக்கு அடுத்து இதுல எச்சத்தனம்ங்கிற பேர்ல இவங்க என்னென்ன பண்ணி வச்சிருக்காங்கன்னா, ஒரு மாமனாருக்கும் மருமகளுக்கும் ஒரு உறவை இந்த இதுல வந்துட்டு அவருடைய விரைப்பான அந்த இதை வந்து அவ மருமகள்களே வந்து உத்து உத்து பாக்குற மாதிரியான காட்சிகள். என்னது இது? இது என்னடா கலாச்சாரம் இது? எரிச்சலா இருக்கு. ரெண்டாவது, இந்த படம் வந்து தமிழ் படம்னு நினைச்சிட்டு நீங்க போவீங்க, தமிழ்ல டப் செஞ்ச படம் போலதான் ஃபீல் ஆச்சு. காரணம், அந்த படத்தில் நடித்த கிட்டத்தட்ட 90% நடிகர்கள் தெலுங்கர்கள்.
From the next state, பக்கத்து ஸ்டேட்.
அதான் ப்ரொடியூசரு எல்லாமே, ப்ரொடியூசர்ல தொடங்கி டைரக்டர் என்னன்னு தெரியல நமக்கு. கண்டிப்பா மூளை இருக்க ஒரு ஆளா இருக்க வாய்ப்பு இல்லை. அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நடிகர்கள் எல்லாத்தையும் எடுத்து பாத்தீங்கன்னா இல்ல, அதுல ஒரு ஹீரோயின் ஒருத்தவங்க ஒரு அம்மா வருவாங்க. அவங்க யாருன்னா அவங்க ஒரு தெலுங்கு யூடியூபர். அவங்கள கொண்டு வந்து ஹீரோயினா நிகாரிகான்னு ஒரு யூடியூபர், அவங்க இந்த காமெடி இதெல்லாம் நடிச்சிட்டு இருப்பாங்க.
நிஹாரிகா.
அவங்கள கொண்டு வந்து ஒரு ஹீரோயினா போட்டு வச்சிருக்காங்க. இந்த படத்தோட ஸ்கிரிப்டுக்கு எப்படி பெண்கள்லாம் நடிக்க ஒத்துக்கிட்டாங்கிறதே எனக்கு வந்து அருவருப்பான ஒரு ஸ்கிரிப்ட்.
ரொம்ப சங்கடமா இருந்திருக்கும்ல
அருவருப்பான ஸ்கிரிப்டை வந்துகிட்டு இது அதுல வந்து அவங்க அம்மாவோட தங்கச்சி கேரக்டர்ல ஒரு கேரக்டர் வந்து சித்தி கேரக்டர்ல காட்டுறாங்க. அவளும் வந்து அந்த ஆளோட உடல் உறவுல இருந்தது மாதிரியான மறைமுக டைலாக்ஸ் படம் ஃபுல்லா.
படம் ஃபுல்லா.
அவரோட அருணா கோடி என்ன இது, இது குடும்பம்னா இது என்னடா, இது என்ன இப்படிதான் வாழ்ந்துட்டு இருக்கீங்களாடா நீங்களா? அதை கரெக்டா தஞ்சாவூர்ல நடக்கிற மாதிரி காட்டுற.
ஒரத்த நாடு, ஒரத்த நாட்டு பாத்துக்கோங்க.
ஒரத்த நாடு அப்ப இப்படிதான் தமிழர்கள் வாழ்ந்துட்டு இருக்கோமா? எனக்கு புரியல. அவ்வளவு அருவருக்கத்தக்க அசிங்கம் படம் முழுக்க. இத போய் உட்காந்துக்கிட்டு நீங்க எல்லாம் தெலுங்கு பசங்க, நீங்க தெலுங்கு ஆக்டர்னா நீ ஆந்திரால இது நடக்கிற மாதிரி எடுறா. ஆந்திரால இப்படி நாங்க இருக்கிறோம், அங்க எங்களுடைய தாத்தாக்களுக்கு இந்த மாதிரி விரைப்பு வந்துடும், நாங்க இப்படிதான் குடும்பத்தோட உட்காந்து அதை அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்கோம், மேல போய் விழுவோம், இது மாதிரி பண்ணுவோம், இது ஒரு காமெடின்னு நீ எடு ஆந்திரால.
அது மேல போய் விழுவோம்,
அங்க இருந்து கிளம்பி வந்து இங்க தமிழ் எடுக்கிறானுங்க. அதுவும் தஞ்சாவூர்ல தான் நடக்கும் இதெல்லாம். இது ஏதோ ஒரு விதத்துல வன்மமோ ஒரு ஒரு வெறுப்பு தமிழ் சமூகத்தையும் அந்த குடும்ப முறைகளையும் இழிவுபடுத்துற மாதிரி இந்த படத்தை எடுத்து வச்சிருக்க. ஒரு ஒரு எப்பவுமே ஒரு வயதானவர்களுக்கு ஒரு புரிதல் இருக்கும், அவங்க வாழ்க்கையை வாழ்ந்து முடிச்சிடவங்க, அவங்களுக்கு ஒரு பக்குவம் வந்திருக்கும். இதுதான் இயற்கை. சில பேர் இருப்பாங்க, ஒருத்தன் ரெண்டு பேர் இந்த பக்குவம் இல்லாம இருக்கானுங்க இருப்பானுங்க. ஆனா இந்த படத்துல கவனிச்சிங்களா, வயசான அத்தனை பேர் கெட்டவனா இருப்பான்.
கேட்டவனா இருப்பான். அந்த
என்ன ட்ரை பண்றீங்க? ஊர்ல இருக்கிற வயசானவர்கள் எல்லாருமே ரொம்ப ஆபத்தானவர்கள், ரொம்ப தப்பானவர்கள்.
காஜி மைண்ட் செட்ல
இந்த ஆளுக்கு வந்து பாத்தீங்கன்னா கீப் வேற இருக்கும், கடைசி அந்த கீப்பும் வந்து இது பண்ணும், அவங்களும் சேர்த்துக்குவாங்க.
அவங்களையும் சேர்த்துப்பாங்க.
என்னடா படத்தை இழுத்து வச்சிருக்கீங்க?
வாழ்ந்தாலும் இவரை மாதிரிதான் வாழணும், செத்தாலும்
இதுல வேற மெசேஜ், சோசியல் மெசேஜ். வாழ்ந்தா ஒன்ன மாதிரி தான். என்னத்தை வாழ்ந்திருக்கேன் அந்த கிழவன்? ஊர்ல இருக்க எல்லா பெண்களோடையும் தப்பான உறவுல இருப்பான். நீங்க எந்த கிழவனை ஆக்சுவலா நீங்க சொல்றீங்க? எனக்கு வேற புரியல. பெருசுன்னு பேர் வேற வச்சிருக்க, என்ன பெருசு பெரிய இன்னும் புரியலையே. வாழ்ந்த இவர மாதிரி வாழணும், அதுக்கு அத்தனை பொண்டாட்டி, ஊர்ல இருக்க எல்லா பொண்ணும் பெண்கள் குளிக்கிற இடத்துல வேற போய் எட்டி வேற பாக்குது.
எட்டி பார்ப்பான்.
இதுல வாழ்ந்த ஒன்ன மாதிரி தான் வாழணும். அது சாகும் போது அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு சாகுற மாதிரி எல்லாரும் சிரிச்சுக்கிட்டு இருக்கான், பணத்தை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்சி வச்சுட்டு செத்தாலும் உன்ன மாதிரி தான் சாகணும். என்னடா இது, என்ன லைஃப் ஸ்டைல்?
சரி பாரு, நான் சும்மா உங்க கூட சேர்ந்து உங்களை மாதிரி நானும் கடுப்பு தான் ஆயிருக்கேன் அந்த படத்தை பார்த்து. But I have to pay the devil's advocate. Okay Pari, மக்கள்லாம் சிரிக்கிறாங்களே, உங்களுக்கு என்ன பாரி? நம்ம மக்கள் சிரிக்கிறாங்க, மனநிலை எங்கேயோ போயிட்டு இருக்கு முற்போக்கா. நம்ம அந்த பூமர்த்தனமா உட்காந்து இப்படி அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கணும்.
இல்லைங்க, இது நான் கேட்கறேன், நீங்க வந்து இது ஏ சர்டிபிகேட் படம்னு சொல்லி இந்த சென்சார் போர்டுன்னு ஒன்று இருக்கு.
ம் சரி.
ஒரு அது அது இந்த உலகத்திலேயே எதுக்கும் உதவாத ஒரு கூட்டம் அப்படின்னா அது இந்த சென்சார் போர்டு கூட்டம் தான்.
ம் ஏன்
ஏன் அப்படின்னு நான் சொல்றேன்னா, எந்த இதெல்லாம் தடை செஞ்சு எந்த படத்தெல்லாம் நிப்பாட்டணுமோ அதெல்லாம் நிப்பாட்டாது. ஏதாவது மக்களுக்கு நல்லது சொல்ற படத்துல வந்துட்டு இது வேண்டாம் அது வேண்டாம், இந்த படத்தை எதுக்கு, இந்த படமே மொத்தமா சென்சார் போர்டுல இருந்து வெளியில வந்திருக்கவே கூடாது. பெருசு உள்ள வரணும், வெளியில பிலிமே வரக்கூடாது, எல்லாத்தையும் வெட்டி கிழிச்சு போட்டிருக்கணும். சீன் பை சீன் ஆபாசம், அசிங்கம், கெட்ட வார்த்தை, டபுள் மீனிங்.
நீங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த பெருசு இருக்குல்ல, அந்த ஃபாண்ட்லயே வந்து அந்த ஆண் பீனிஸ் அந்த மாதிரிதான் போட்டிருக்காங்கங்க.
அந்த கருமத்தெல்லாம் நான் பார்க்கல. இவங்களை வச்சுட்டு நம்ம என்ன பண்றது? இதை வந்து அலோவ் பண்ற ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துட்டு அது அலௌடுன்னு அப்படி ஒரு உளவியல். ஏன்னா ஏ சர்டிஃபிகேட்னா ஆபாசத்தை இதையும் விதைக்கணும்.
அதான் வந்து பாக்குறது
ஆக்சுவலா ஏ சர்டிஃபிகேட்டுங்கிறது எதுக்கு? குழந்தைகள்னால பார்க்க முடியாத காட்சிகள் அப்படி ஏதாவது ஒரு இருக்கு அப்படின்னா, பார்க்கக்கூடாத பார்க்க முடியாத காட்சிகள் அந்த படத்துல இருந்துச்சுன்னா அதுக்கு ஏ சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் கொலை காட்சிகள், இல்லை வேற மாதிரி கற்பழிப்பு காட்சிகள், இல்லை வந்து ஏதாவது ஒரு சில இந்த அரசியல் சார்ந்த விஷயங்களை ரொம்ப காம்ப்ளிகேட்டடான சில விஷயங்களை பத்தி பேசும்பொழுது குழந்தைங்களுக்கு அது தேவையில்லைன்னு நினைச்சா, இல்லை வந்து ஒரு மாதிரி பெரிய அளவு பயத்தை ஏற்படுத்தக்கூடிய காட்சிகள், துயரத்தை அதிகமாக கொடுக்கக்கூடிய காட்சிகள்லாம் இருந்துச்சு அப்படின்னா இது வந்து ஏ சர்டிஃபிகேட் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்காக தான் அந்த ஏ சர்டிஃபிகேட் கொண்டு வந்தது. ஆனா நீ என்ன பண்ணிட்ட, இந்த ஏ சர்டிஃபிகேட்டை போட்டுக்கிட்டு நான் எந்த ஆபாசத்தை வேணாலும் கொண்டு வந்து நான் வந்து திரைப்படத்துல காட்டுவேங்கிற அளவுக்கு இது இது மாறி வருது.
அடல்ட்ஸ் ஒன்லி. ஏங்க அதுக்கு பார்க்க வருவாங்கங்க, இன்வைட்டிங்கா இருக்குல்ல அந்த ஏ சர்டிஃபிகேட்.
அதுதாங்க இது வந்து என்ன, இது வந்து அடல்ட் காமெடிங்கிற ஜானர்ல கொண்டு வரீங்க.
Funeral drama.
புனல் ராமான்ட்டு ஒரு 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 இறப்புல நடக்கிற ஒரு காமெடி அப்படிங்கிற மாதிரி கொண்டு வரீங்க. ஆனா அதுல நீ என்ன என்ன பண்ணி அந்த காமெடி உருவாக்கியிருக்க, புரியுதா? என்ன பண்ணி வந்து ஒட்டுமொத்த ஃபேமிலி சிஸ்டத்தையும் அசிங்கப்படுத்தி, குடும்ப முறைகளையும் அசிங்கப்படுத்தி, அவங்க அந்த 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 எல்லாமே ரொம்ப தப்பு. இதுல யார் எந்த கேரக்டருமே நீங்க நல்ல கேரக்டர்னு சொல்ல முடியாது. ஏன்னா மருமகள்கள்லாம் மாமனாரோட ஆணுறுப்பை பாக்குறதுக்கு அலையிற மாதிரி காமிச்சு வச்சிருக்க. என்னையா இதெல்லாம் எடுக்கும்போது உன் வீட்டு பொண்டாட்டி உங்க அப்பாவெல்லாம் இப்படிதான் யோசிப்பியா நீ? இந்த டேரக்டர் இவங்கெல்லாம் உங்க மாமனாரோட இதை தான் உன் பொண்டாட்டி பாத்துட்டு இருக்குதா? எனக்கு புரியல, என்ன லாஜிக்ல நீ எல்லாம் படத்தை எடுத்து வச்சுட்டு இருக்கீங்க? அதாவது அவங்க பசங்க வந்து தடுக்கிற மாதிரி ஏதாவது இது பண்ணி ஐயோ இது இப்படி ஆயிப்போச்சு அவமானமா இருக்குமேன்னு சொல்லிட்டு மறைக்கிற வரைக்கும் இருந்தா கூட அது ஓகே. இப்ப பொம்பளை ஆட்களை கூட்டிட்டு வந்து அவங்கள வந்து அசிங்கமா இந்த மாதிரி பார்க்க விடுறது, அதுல வந்து சித்தி கேரக்டருங்கிற பேர்ல ஒண்ணு கொண்டு வந்துட்டு அது என்னடானா எப்ப பார்த்தாலும் காஜி பிடிச்சே பேசிக்கிட்டு அலையுது. இதை வந்து சரி நீ வந்து இந்த ஏ சர்டிஃபிகேட் போட்டு இந்த படத்தை வந்து அடல்ட்ஸ் ஒன்லி ஐடி கார்டை பார்த்து நீ உள்ள விட்டுருவ, இது ஆன்லைன்ல வரும், எப்படி தடுப்ப? இது பைரசியில ஃபுல்லா பரவும், எப்படி தடுப்ப இந்த படங்களை? என்ன சொல்றேன், ஒரு மாதிரி ரொம்ப தப்பான படங்களை நீ ஃபர்ஸ்ட் சென்சார் போட்டு கட் பண்ணணும். ஏ ரொம்ப தப்பான மெசேஜா இருக்குடா அந்த படம், இது எப்படி நீ வெளியில இடலாம்? இது ரொம்ப தப்பா மக்களை வழி நடத்தும், குடும்ப ஒழுக்கத்தை கெடுக்கும். இந்த படத்துல இன்னொன்னு கவனிச்சீங்கன்னா குடி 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 குடி, திரும்ப சரக்க ஃபுல்லா ப்ரமோஷன்.
குடும்பமே குடிக்குது.
அதை வந்து இளவு வீட்டுல சாராயம் இல்லைன்னா என்ன? என்னடா என்ன இப்பதான் டாஸ்மார்க் வந்துச்சு, அதுக்கு முன்னாடி எவனும் சாவலையா? எவனுக்கு இளவு வைக்கலையா? இளவு வீட்டுல சாராயம் இல்லைன்னா என்ன? சாராயம் இல்லை என்ன புரிதல்ல இவங்க வந்து ப்ரமோட் பண்ணிட்டு அலையிறாங்க. அரையணும் போல இருக்குங்க எனக்கு இவங்க எல்லாம் பார்த்தா.
அது வைபவ் நடிப்பு பார்த்தா எப்பவுமே அப்படிதான் இருக்கும்.
அப்படியே போட்டு பொளிர்னு பொச்சுன்னு அரையணும் போல இருக்குது எனக்கு. என்னடா எடுத்து வச்சிருக்கீங்க படத்தை? குடிக்காம இருக்க முடியாதான். இது என்ன என்ன உளவியல் உருவாக்குறாங்க? சோகம் நான் குடிக்கணும், துக்கம் நான் குடிக்கணும், எல்லாரும் குடிக்கும். அதுல எவனா குடிக்காத கேரக்டர் காமிச்சாங்களா?
எல்லாருமே அப்பா முதற்கொண்டு எல்லாருமே குடிக்கிறவங்க தான்.
அப்பா பையன் அங்க ஒன்னா உட்காந்தா ஜாலியா உட்காந்து குடிப்போம்ட்டு அதுல ஒரு பெருமை மயிர் வேற.
அதுவும் அப்பா பையன் ஒன்னா உட்காந்து ஜாலியா குடிப்பாங்க.
எங்க தஞ்சாவூர் ஒரத்த நாடுல. இதுதான் இவங்களுடைய தமிழ் சமூகத்தை ஸ்கிரீன்ல காட்டுற விதம். குடிகாரர்கள் இதெல்லாம் அவமானமா இல்லை நமக்கு? இந்த மாதிரி படங்களை வந்து எடுத்து பெருமைப்படுத்திக்கிட்டு இதெல்லாம் வந்து இதெல்லாம் tamil movie.
கொடுங்கடா, இதுக்கும் அவார்ட்லாம் எடுத்து கொடுங்க, இன்டர்வியூ எடுத்து ப்ரமோஷன் பண்ணுங்க. ஐயோ நல்ல படங்க, தத்துவத்தை அப்படியே இறைச்சிருக்காங்கன்னு சொல்லி பேசுங்க, அப்படியே வயிறு வலிக்க நாங்க சிரிச்சிட்டோம்னு சொல்லி பேசு.
அந்த மாமர் படத்துக்கு பயந்தா மாதிரி பண்ணுவாங்கல்ல, சிரிச்ச மாதிரி பண்ணுவாங்க ப்ரோ இவங்க.
அந்த மாதிரி ஏதாவது போய் பண்ணிட்டு வாங்க. அருவருப்பு இது, இது வெளிப்படையா சொன்னா அருவருப்பு இது.
இல்ல புரியல பாரி.
இப்ப நான் இன்னும் நான் சொல்றேங்க, இப்ப நம்மளாம் சின்ன பையனா இருக்கும்போது அமெரிக்கன் பையன்னு சொல்லிட்டு ஒரு படம் இருக்கும்.
படம் கம்மிங் ஆஃப் ஏஜ் டிராமா, அது காமிக்
அந்த படங்கள் வந்து நம்மளாம் சின்ன பையனா இருக்கும்போதே நம்ம கிட்ட எப்படியாவது நண்பர்கள் அது இதுன்னு பேசி எப்படியோ காதுக்கு வந்து நம்ம வந்து காலேஜ் படிக்கிற காலகட்டத்துல நான் பார்த்துட்டேன்.
புகுத்திடுவாங்க.
இப்ப நான் என்ன கேட்கிறேன், அந்த படங்கள் ஏதாவது நல்லதை சொல்லுச்சா? அதோட நோக்கம் என்ன? அது அடல்ட் ஃபிலிம் தான்.
செக்ஸ்,
ஆனா அதை யாரு ஆடியன்ஸை பார்ப்பா? அடல்ட் ஃபிலிம் தான் அது. ஆனா பட் அதோட டார்கெட்டட் ஆடியன்ஸ் யாரு?
டீன்ஸ்
அவங்க அடல்ட்டா?
இல்ல, அந்த ஆடியன்ஸ்க்காக எடுக்கப்பட்ட படம் தான் அது. ஐ மீன் அவங்கள கவர்றதுக்காக எடுக்கப்பட்ட.
ஆனா அது that is an adult movie. ஆனா யார் பார்ப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா அடல்ட்ஸ் பார்க்க மாட்டாங்க. இப்ப நீங்க பாருங்க, அந்த படத்தெல்லாம் பார்க்கவே உங்களுக்கு தோணாது. ஆனா சின்ன பசங்களா இருக்கிறவங்களுக்கு போது ஒரு கியூரியாசிட்டியை பில்ட் பண்ணி அது என்னது, ஜாலியா இருக்குமா, காமெடியா இருக்குமா, என்ன ஏது,
நம்மளுக்கு ஒரு கியூரியாசிட்டி. அந்த வெப்கேம் லைவ் சீன்லாம் வந்து ரொம்ப ஃபேமஸ் மாதிரி ஆயிடுச்சு அந்த டைம்ல.
அப்ப அது எல்லாத்தையும் பார்க்க வச்சாங்க, இது பண்ணாங்க. இதனால வந்து சமூகம் உருப்பிடுமா? அவன் சமூகத்தை கெடுக்கிறதுக்காக தான் அந்த மாதிரி படங்கள் எடுக்கிறான். இவங்க எதை பத்தி இன்ஸ்பயர் ஆகுறாங்க, இன்ஸ்பயர் ஆகி அதே மாதிரி படம். இது கிட்டத்தட்ட அந்த மாதிரி ஒரு படம் தான் இது.
சரி, இப்போ நீங்க இதுக்கு ஒரு பேராமீட்டர்னு வைக்க முடியாது. ஏன்னா இப்போ ஹேங் ஓவர்லாம் பார்த்து எல்லாருமே ரசிச்சிட்டாங்க. ஆனா ஹேங் ஓவர் படத்தையும் நல்ல படம்லாம் ப்ரொமோட் பண்ண முடியாது. அதுலயும் பாத்தீங்கன்னா தப்பான விஷயம் ஃபுல்லா காட்டுவாங்க.
ஆமா, தப்பான அசிங்க அசிங்கமான விஷயம் தான் அது.
அப்படின்னா ரொம்ப இதாயிரும்ல. சி, இதெல்லாம் ரொம்ப கேவலமான படம், கிரியேட்டிவாவும் ரொம்ப கேவலம், ஆபாசத்துலயும் எப்படி அந்த ஆபாசத்தை காமிக்கிறதும் கூட ஒரு எதுவுமே தெரியல அவனுக்கு, வேஸ்ட்.
ஆமா,
அப்ப எப்படி நீங்க அதை வந்து வகைப்படுத்துவீங்க பாரு?
இங்க இங்க நாங்க என்ன சொல்றோம், சென்சார் போர்டுங்கிறது வந்து எதுக்கு? ஒன்னா சென்சார் போர்டை தூக்கி குப்பையில போட்டுரு, அவன் இந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்துட்டு போடலான்ட்டு போட்டு போயிரு. சென்சார் போர்டுன்னு நீ ஒண்ணு வைக்கிற அப்படின்னா அது வந்து சென்சார் பண்ணணும், இது எது காட்டலாம், இது எது காட்டக்கூடாது அப்படின்ட்டு. நீ எதை இதுல சென்சார் பண்ண இந்த படத்துல?
அந்த விரைப்பை வந்து பிளர் பண்ணியிருக்காங்க.
அதுவும் எந்த அளவுக்கு பிளர் பண்ணிருக்காங்க பாத்தீங்களா?
அந்த குடும்பம் மேல உழாதப்பெல்லாம் வந்து பிளர் பண்ணியிருக்காங்க, அவ்வளவுதான்.
அப்ப எவ்வளவு ஒரு இது, இந்த சீன்ஸே ரொம்ப தப்பா இருக்குப்பா. இது என்னப்பா ஒரு குடும்பத்துக்குள்ள வந்து இந்த மாதிரி ஆபாசத்தை கொண்டு வந்து காட்டிக்கிட்டு இருக்கிற, குடும்ப உறவுகளுக்குள்ள ஒரு மாதிரி அசிங்கத்தை காட்டிக்கிட்டு இருக்க, குடும்ப முறைகளே இதுக்கு கொச்சப்படுத்துற மாதிரி இருக்கு. இதெல்லாம் வந்து நாங்க சென்சார் கொடுக்க முடியாது, நீ எடுத்துட்டு கிளம்புன்னு ஒருத்தனுக்கு நீ பண்ணினா தான் ஒரு 10 பேர் அதுக்கப்புறம் யோசிப்பான், ஓ இந்த மாதிரிலாம் ரொம்ப அளவுக்கு அதிகமா ஆட்டம் போட்டோம்னா இது சென்சார்ல அடி வாங்கிடும்டா, இப்படிலாம் கதை எழுதக்கூடாது. இந்த ஃபர்ஸ்ட் இந்த ஸ்கிரிப்டை கொண்டு வந்து இந்த பெம்பளைகளுக்கெல்லாம் வந்து படிச்சு காட்டியிருப்பாங்கல்ல, ஸ்கிரிப்ட் கொடுத்தானே நடிக்க வச்சாங்க. வெக்கமா இல்லையாடி உங்களுக்குலாம்? வெக்கமே நம்ம நடிச்சிருக்கீங்க அதுல. காசு கொடுத்தா என்ன வேணாலும் பண்ணுவீங்களா? உங்க அப்பாவுக்கு இது மாதிரி ஏதாவது இருந்தா ஃபர்ஸ்ட் இது மாதிரி ஆகுமா அவனுக்கு? அது உலகத்துல எவனுக்கு ஆகுமா?
ஆமாங்க, அது சயின்டிஃபிக்கா ஏதாவது ரிசர்ச் ஏதாவது பண்ணீங்களா? அது
மிஸ்டர் ஜிகே கிட்ட போய் கேளுங்க, ஏன்னா அவருக்கு தான் முட்டு கொடுப்பாரு ஏதாவது புதுசா. ஏன்னா எல்லாம் அவங்க சர்க்கிள் தான் இதெல்லாம் எடுத்திருக்கு. ஸோ உடனே அதாவது பாத்தீங்கன்னா அந்த உலகத்துல அப்படின்னு ஏதாவது ஆரம்பிச்சாலும் ஆரம்பிப்பீங்க. ஆக்சுவலா உடம்புல ரத்த ஓட்டம் நின்றுச்சு அப்படின்னாவே அந்த விரைப்பு கிரைப்பு எதுவுமே இருக்க போறது இல்லை. இன்னொன்னு, நமக்கு மூத்திரமும் மலமும் கூட உடம்புக்குள்ள இருக்காது.
இதாயிரும்.
நீங்க வந்து தெரியும்ல, ஏன் பிணமானதுக்கு அப்புறம் குளிப்பாட்டுறாங்க?
அந்த மாதிரி நடந்திருக்கும்.
உங்களுக்கு வந்து விந்தும் கூட வெளியேறிடும், விந்தும் வெளியேறிடும், அந்த சிறுநீரும் வெளியேறிடும், இதுவும் ஆயிரும். நமக்கு ஏன் வாயை கட்டுறாங்க? ஏன் மூக்குல பஞ்சு வைக்கிறாங்க? சிம்பிள்.
இது வருமா?
மூக்குல இருந்து சலம் வரும், வாயிலிருந்து உள்ள இருக்கிறதெல்லாம் வெளியில வரும்.
எச்சில்
அந்த உள்ள இருக்க அந்த பைல் இதெல்லாமே வாயில வெளியில கசியும். அதனால என்ன பண்றாங்க, வாயில இருந்து கசியக்கூடாதுங்கிறதுக்காக வாயை இப்படி இழுத்து வச்சு கட்டிடுவாங்க. பாத்திருக்கீங்களா? அதுக்கப்புறம் மூக்குல பஞ்சு வைப்பாங்க. இதெல்லாம் சும்மா வைக்கலப்பா, இது மூட நம்பிக்கை கிடையாது. இதெல்லாம் வந்து லிக்விட்ஸ் வந்து வெளியில வரும், ரொம்ப அருவருப்பா இருக்குங்கிறனால அந்த அருவருப்பு நமக்கு வரக்கூடாதுங்கிறதுக்காக அப்படி பண்றாங்க. உடம்புக்குள்ள எந்த ஃப்ளூயிடும் நிக்காது. ஆனா இவருக்கு வந்து விரைப்பு இருக்குன்னு சொல்லி ஒரு படத்தை எடுத்திருக்கான். பேசிக் ஒன் லைன்லயே அது தப்பான ஒரு படம், அபத்தமான ஒரு படம்.
அபத்தமான
அந்த ஒரு அபத்தமான படத்தை வந்து எடுத்துக்கிட்டு அதுல ஒரு மெசேஜ் நான் சொல்றேங்கிற பேர்ல வந்து கீப்பை ஏத்துக்கிட்ட உடனே அது நின்றுச்சான். உடனே சாமியை வேண்டது. பாத்தீங்களா அந்த கூத்தெல்லாம்?
அவன் மேல விழுந்து. ஆமா ப்ரோ,
அந்த கீப் இருக்கால, அவ வந்து சேரணும் அந்த குடும்பத்துல, அதுதான் இறைவனுடைய அனுகிரகம்.
ஏதோ ஒரு குலசாமி ஏதோ ஒரு பேர் சொல்லி அந்த அம்மா கும்பிடும்.
சாமியை கும்பிடுவோம் உடனே. அவன் அந்த கீப் வந்து மேல விழுந்தோடனே அந்த அந்த அதான் அவளுக்கும் அந்த குடும்பத்துல சொத்து கொடுக்கணும், அவளையும் சேர்த்துக்கணுங்கிறது அந்த கிழவனாருடைய ஆசை போல காட்டி இந்த படத்தை வந்து முடிச்சு வச்சிருக்கானுங்க. எவ்வளவு கன்றாவியா இருக்கு இந்த கன்றாவியெல்லாம். தயவு செஞ்சு நம்ம பார்க்க கூடாது. இதுகளை திட்டுங்க. நம்ம திட்டுறதோட மட்டும் கமெண்ட் மட்டும் போட்டு போயிடாதீங்க. பகிர்ந்து காரி துப்புங்க அவங்கள. அப்பதான் வந்து வெக்கப்படணும். அதுல நடிச்ச ஒவ்வொருத்தரும் வெக்கப்படணும். இந்த மாதிரி ஒரு கர்மத்துல போய் நம்ம நடிக்கிறோமே, காசு கொடுத்தா நம்ம என்ன வேணாலும் பண்ணுவோமா? நாங்க காசு கொடுக்குறோங்க, இந்தாங்க ஒரு பிளேட் மலம் சாப்பிடுங்கன்னு சொன்னா காசு வாங்கிட்டு சாப்பிட்டுருவீங்களா? இந்த கேள்வி இருக்குல்ல. எவ்வளவு தவறான படமே அது. இதுல போய் நம்ம நடிக்கிறீங்க, அது ஒரு குடும்ப பாங்கான படம் போல காட்டுறது போல சீன்ஸ், கேமரா ஆங்கிள்ஸ் இங்க பாத்தீங்களா, லைட்டிங் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நார்மலான அந்த குடும்ப படங்கள் எப்படி இருக்குமோ அந்த அந்த லைட்டிங்ஸ், அந்த மாதிரி லைட்டிங்ஸ்ல இதுல பண்ணிக்கிட்டு கரெக்டா இது பண்ணிக்கிட்டு, ஆனா முழுக்க முழுக்க ஆபாசம், அசிங்கம்.
சீரியல் மூவி மாதிரி இருக்கு.
இதுதான். ஏதாவது என்னன்னா நகைச்சுவைங்கிறது ஒண்ணு இருக்கு, அருவருப்புன்னு ஒண்ணு இருக்கு. அருவருப்பை பார்த்து நீ சிரிக்கிறேன்னா நீ பண்ணி பைய, பண்ணி பயலா இருக்கனா இந்த படத்துக்கெல்லாம் சிரிப்பேன்.
ம் சிரிக்கிறாங்களே
பண்ணி பயலுக, எவனுக்கெல்லாம் சிரிப்பு வந்துச்சு அவன் பண்ணி பயலுக. இதெல்லாம் வந்து ஒரு அருவருப்பா பார்க்கணும். நமக்கு எனக்கெல்லாம் வந்து ஒரு பார்த்தா வெறுப்பா தான் இருந்துச்சு இந்த படத்தை பார்க்க பார்க்க. சிரிப்பும் ஒரு இடத்துல கூட சிரிப்பு வரல, வெறுப்பு தான். ஆனா அது ஒரு சில அந்த ஒண்ணுமே இல்லாம மூளையில ஒண்ணுமே இல்லாம லூசுகள்னு சொல்லுவாங்க, அந்த லூசு கேட்டகரியில உட்காந்து சிரிச்சுக்கிட்டு இருந்துச்சு.
லூசுங்க
அதுல ஏன்னா அந்த ஒரு ஆண் உறுப்பு அது அப்படிங்கறத வந்து ஒரு காமெடி பண்றது. இப்ப அடுத்து பெண் உறுப்பை காமெடி பண்ணுவீங்க.
எல்லா வாட்டியும்.
எதுக்குமே வந்து ஒரு ஒரு புரிதல் இல்லை. இதெல்லாம் புரிதல் வருமா? செக்ஸுவலைசிங் எவ்ரி திங் அப்படின்னா அது புரிதல். அது இதுல ஒரு மாத்திரைக்கு வேற மாத்திரையை சாப்பிட்டுட்டு அவர் இறந்துட்ட போல இவங்க காட்டியிருப்பாங்க.
வயகரா சாப்பிட்டு
வயகரா சாப்பிட்டு லூசு பயலுகளா, வயகரா சாப்பிட்டா ஆனா உயிர் போறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஹார்ட் அட்டாக்லாம் நிறைய பேருக்கு வந்திருக்குல்ல,
ஏன்னா வந்து அது பிளட் ப்ரெஷரை அதிகப்படுத்தி தான் அது வந்து விரைப்பை ஏற்படுத்துது. இன்ஃபேக்ட் பிளட் ப்ரெஷர் தான் விரைப்பை ஏற்படுத்துறது. அப்ப நீங்க வயகரா போட்டா பிளட் ப்ரெஷர் ஏற்றும், அதன் மூலமா விரைப்பு வந்து ரொம்ப நேரத்துக்கு நிற்குங்கிறது தான் கான்செப்ட். அப்ப ஆனா வயசான கிழவெல்லாம் வயகரா போட்டா செத்து போயிடுவான், ஹார்ட் அட்டாக் வந்துடும், இல்ல மூளையில ஏதாவது கோளாறாகி பேரலைஸ் ஆகி விழுக வேண்டியதான் நடந்திருக்கு.
நிறைய பேருக்கு இந்த மாதிரி ஆயிருக்கு.
அதை அதை போட்டு ஆனா ஒன்ஸ் உயிர் போயிடுச்சுன்னா போனது தான்ப்பா. அதெல்லாம் வந்து அதுக்கப்புறம் எதுவுமே இருக்காது. பிளட் எல்லாம் ப்ரெஷரெல்லாம் இருக்காது. பிளட்ல எப்படி ப்ரெஷர் இருக்கும்? பிளட் ப்ரெஷருங்கிறதே உடம்புல பம்ப் பண்றது அடிப்படையில் தானே ப்ரெஷர்.
ஹார்ட் பண்ணும்,
ஹார்ட்டே இல்லை, எங்க பம்பிங் எப்படி நடக்கும்? ஸோ ஒரு பேசிக்காவே ஒரு அறிவியலுக்கு எதிரான படம், ஒரு ஒரு சமூகத்திற்கு எதிரான படம், ஒரு பண்பாட்டுக்கு எதிரான படம், இது நகைச்சுவைக்குமே எதிரான படம். இதெல்லாம் பார்த்து சிரிக்கிற அளவுக்கு நம்மளோட டேஸ்ட் வந்து கேவலம் கெட்டு போயிடுச்சுன்னா நான் இது ரொம்ப கேவலமான ஒரு சமூகமா நம்ம மாறிட்டோம்னு அர்த்தம்.
நார்மலைஸ் ஆயிடுச்சு. இப்போ படம்லாம் இப்போ நம்ம நடிச்சிருக்கேன், நான் நடிச்சிருக்கேன் அப்படின்னா என்னோட ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி அவங்கெல்லாம் யாராவது எனக்கு பிடிச்சவங்கள கூப்பிட்டு வந்து காட்டுவேன். இப்போ இந்த க்ரூ இருக்காங்கல்ல, அவங்க பிஹைண்ட் the screen இருக்கவங்களும் சரி, ஆன் ஸ்க்ரீன் வந்தவங்களும் சரி, அவங்கெல்லாம் எப்படி இந்த படத்தை போய் பார்த்துருப்பாங்கன்னு தான் எனக்கு கியூரியஸாக இருந்துச்சு. அவங்க குடும்பத்தோட.
அது அந்த குடும்பத்தோட போய் பார்த்து நீங்க சிரிச்சுட்டு வரீங்க அப்படின்னா உங்க குடும்பங்கள் குடும்பங்களாகவே இருக்காது. குடும்பமே இல்லை, சும்மா ஏதோ வசதி வாய்ப்புக்காக காசுக்காக நீங்க எல்லாம் ஒன்றா உட்காந்துருக்கீங்கன்னு அர்த்தம். உங்களுக்குன்னு ஒரு மாறல் கிடையாது. உங்களால ஒரு குழந்தைகளை எல்லாம் ஒழுங்கா வளர்க்க முடியாது. முடிவு பண்ணிக்கோ, குழந்தைகளை கொண்டு போய் ஏதாவது ஆசிரமத்தை சேர்த்துட்டு கிளம்பிடு. நீ அப்பன் ஆத்தாலா இருக்கலாம் தகுதியே கிடையாது. இந்த படத்தை போய் பார்த்துட்டு நல்ல படம்லாம் சொன்னாங்கன்னா நீ எல்லாம் அப்பன் ஆத்தாலா இருக்க தகுதி அற்றவன்.
டேரக்டரா இருக்கா?
டேரக்ட் அவங்க இவங்க இதெல்லாம் டேரக்ட் நாங்க இது ஏதோ பிட்டு படம் எடுக்கிறவன கொண்டு வந்து படம் எடுக்க விட்டுருக்கானுங்க.
ஏங்க ஏங்க கிரேட் டைரக்டர் தியாகராஜன் குமாரராஜெல்லாம் பாராட்டியிருக்காருங்க இந்த படத்தை.
அதெல்லாம் எனக்கு யார் அவருன்னு தெரியல எனக்கு,
அதாங்க சூப்பர் டீலக்ஸ் படம்.
விடுங்க. அந்த மாதிரி ஆட்கள் பாராட்டுற படம் தான் இது. நான் மெசேஜ் சொல்றேங்கிற பேர்ல எதையாவது கிறுக்குத்தனமா யோசிச்சுட்டு ஏலியன் வந்து அது அந்த படம் தானே, அது அந்த கிறுக்குத்தனம் தான்.
ஆமா ஆமா ஆமா, அதேதான்.
சரி விடுங்க, அந்த கிறுக்குத்தனத்தை எடுத்தவர் வேணா இதை பாராட்டலாம். ஆனா இது ஒரு குப்பை. இது குப்பையிலும் குப்பை. குப்பைன்னு குப்பை தொட்டி, அந்த குப்பையில இருந்து நாத்தம் வர மாதிரி ஒரு சில பொருள் இருக்கும்ல, அந்த மாதிரியான ஒரு குப்பை மலம் இது இந்த படம். இந்த படங்களை மாதிரி படங்களை வந்து தயவு செஞ்சு மக்கள் வசைபாட கற்றுக்கொள்ளுங்க, திட்டுங்க. அப்பனாச்சும் இவங்களுக்கு ஏதாவது சொரணை வருதா புத்தி வருதான்னு பார்ப்போம். அதுக்காக தான் நானும் திட்டுறேன். இனியாவது எவனாவது ஒருத்தன் நம்மள வந்து இப்படி அசிங்க அசிங்கமா திட்டுவான்டா, இந்த அசிங்கத்தை நம்ம திட்டு வாங்குறதுக்குனாச்சும் நம்ம இந்த மாதிரி அசிங்கத்தெல்லாம் பண்ணக்கூடாதுடா, காசுக்காக இந்த மாதிரி கேவலங்களை செய்யக்கூடாதுன்னு அந்த டைரக்டர் அந்த ப்ரொடியூசரு சொல்லி வச்ச மாதிரி அத்தனை பேரும் நான் தமிழ்ஸ், தமிழர் அல்லாதவர்கள்.
ம்.
என்ன நோக்கம்? தமிழ்ல படம் எடுக்கிறீங்க. எனக்கு தெரிஞ்சு தெலுங்குல டப்பிங் அனுப்பி வச்சாங்க கூட தெரியல.
இல்ல தெலுங்குல எப்படி போட்டாலே ஓடும் அது எனக்கு தெரிஞ்சு.
ஆமா, எல்லாமே அங்க இருக்கிற தெலுங்கர்கள் தான். தமிழ் தான் அவங்க வாயில ஒரு நுழையில. அது நுழையாதனாலதான் இந்த ஆளு சரக்கு போட்டாரு போல. சரக்கு போட்டு வேன்னு பேசியே போயாச்சு. அந்த அந்த பொண்ணு வந்து தெலுங்கு மாதிரியே தான் பேசுது தமிழ. மொத்தமா தெலுங்கு குரூ, ஆனா தமிழ் படம். எதுக்கு? இந்த தமிழ் சமூகத்தை நாசம் பண்றது. என்ன அது?
இப்போ விடுதலை 2 படத்துக்கு நம்ம 1 மணி நேரம் உட்காந்து அப்ரிசியேஷன் மாதிரி பேசியிருப்போம்.
ம்.
அந்த படம் கொஞ்சம் சுமாராக தான் எடுத்திருந்தாரு, இருந்தாலும் அதுல சொல்ல ஒரு விஷயத்துக்காக பேசியிருந்தோம்.
ஆமா
ஆனா பேட் கேர்ள் எடுக்கிறப்போ வெற்றி மாறாரா இருந்தாலும் நம்ம வந்து விமர்சனம்.
ஆமா.
அதே மாதிரி தான் நீங்க எனக்கு தெரிஞ்சு, if I'm wrong please correct me, Jigarthanda 2 படத்தை வந்து நீங்க அப்ரிஷியேட் பண்ணியிருந்தீங்க.
ம். பாராட்டியிருப்போம். ஆமா, பாராட்டியிருக்கோம்.
நான் ஏன் அதை சொல்றேன்னா, இதோட ப்ரொடக்ஷன் வந்து ஸ்டோன் பிரஞ்ச் ப்ரொடக்ஷனு, கார்த்திக் சுப்ராஜோட அவர் பாத்தீங்கன்னா அந்த டேலண்ட்ஸ்லாம் வாங்க, சினிமா எனக்கு எப்படி கத்துக் கொடுக்குறேன்னு.
ம். ம். டேலண்ட்ஸ்லாம் வாங்க, எங்கள் மொழி குடும்பம்லாம் வாங்கன்ட்டார் போல.
ஓகே,
இந்த படத்துல என்ன படம்னு சொல்லி இதை போய் அவர் எடுத்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு இது பண்ணிட்டு இருக்கணும். யோசிங்க.
இப்போ இன்னைக்கு நீங்க மாத்திக்கல, அந்த நீங்க அந்த ஜிகர்தாண்டா 2 படத்தை பாராட்டினதை மாத்திக்கல, அதை தான் சொல்றேன்.
ஜிகர்தண்டா படம், ஆமா நான் அந்த படம் பாராட்டி இருந்தோம். ஆனா நீங்க நம்ம என்ன நீங்க பண்றீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தானே சொல்ல முடியும். இந்த படத்தை எல்லாம் பாராட்ட முடியுமா? அப்படி பாராட்டி என்ன இதுல என்ன நடக்க போகுது இந்த படத்துல? நீங்க ஜிகர்தண்டால ஒரு மெசேஜ் இருந்துச்சு, ஒரு கருத்து இருந்துச்சு, இதுல என்ன இருக்குது? இதை போய் ஒண்ணு உட்காந்து இதெல்லாம் வந்து என்னன்னா அவங்க காசுக்காக என்ன வேணாலும் பண்றவங்க இவங்கிறத தான் எடுத்து காட்டுதே ஒழிய, உங்களுக்குன்னு ஒரு கலையின் மீதோ இல்ல வந்து ஒரு இதன் மீதோ பற்றிலேருந்து தான் அர்த்தம். இப்ப நம்ம எக்ஸாம்ஸ் எழுதுவோம்ல, நெகட்டிவ் மார்க்ஸ்னு ஒன்று இருக்கும், கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ம், தெரியல என்னதுங்க அது?
அதாவது சில எக்ஸாம்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா தப்பான ஆன்சருக்கு 0 மார்க் போடுவாங்க.
ஓகே,
சில எக்ஸாம்ல வந்து தப்பான மார்க்கை ஃப்ளூக்ல போடுவோம். நம்மலாம் வந்து என்ன பண்ணுவோம், கதை எழுதுறது இல்லை.
அதாவது கதை எழுதுவோமே.
இப்போ நீங்க செலெக்ஷன் மாதிரியான பேப்பர்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, ஆன்சர்ஸை டிக் பண்ற மாதிரி சாய்ஸ் டைப்.
ஆமா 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 ஆமா, டிக். ஆமா,
சாய்ஸ் டைப்ல வந்து என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் மார்க்ஸ்னு சில எக்ஸாம்ஸ்ல இருக்கும். அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் சில பேர் என்ன பண்ணுவாங்க, டிகிரி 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 இப்படி உள்ள பேட்டர்ன்ஸ் எல்லாம் போட்டுட்டு போயிட்டு இருப்பாங்க.
ஓகே.
ஸோ ரேண்டமா மார்க் வரும்ல, அதுல லக் இருந்துச்சுன்னா நமக்கு நல்ல மார்க் வரும்.
பிரெஞ்சில் ட்ரூ ஆர் ஃபால்ஸ்ல போடுற மாதிரி.
அந்த மாதிரி லக் இருந்துச்சுன்னா நல்ல மார்க், இல்லைன்னா இல்லைங்கிற மாதிரி நினைச்சிட்டு சில பேர் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி பண்ணா நெகட்டிவ் மார்க்ஸ்பாங்க அது.
ம் ம் ம்
அப்ப நீ தப்பு ஒவ்வொரு எந்தெந்த எத்தனை இது தப்பு பண்றியோ அத்தனைக்கும் மைனஸும் போகும் உனக்கு.
மைனஸ் ஆகிட்டே இருக்கும். பா,
நீ ஸ்கோர் பண்ற மார்க்ல இருந்து மைனஸ் மார்க்ஸும் இருக்கும். ஸோ சினிமால இவங்களெல்லாம் தேர்வு பண்றதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு படம் நல்லா எடுக்கிறியா, அது ப்ளஸ் மார்க் உனக்கு. ஆனா இன்னொரு படம் அந்த மாதிரி மட்டமா எடுக்கிறியா, அங்க 0 மார்க்னு போடக்கூடாது, அங்க மைனஸ் மார்க்ல போட்டு உன்னோட பழைய படத்தை சேர்த்து வச்சு அடிக்கணும். அப்படிதான் இருக்குது இது. மைனஸ் மார்க் போடணும் இவங்களுக்குலாம். அப்பனாச்சும் இந்த மாதிரி எடுக்காம இருப்பீங்களா? அப்படி வச்சுட்டு யார் நல்லா ஸ்கோர் பண்றாங்களோ அவங்களுக்கு தான் இந்த அவார்டு லொட்டு ரோஸ்லாம் கொடுக்கணும் போல. ஏன்னா ஒரு படம் நல்லா எடுக்கிறீங்க, அடுத்த படத்தை குப்பையாட்ட எடுத்து வச்சிருக்கீங்க. இதுல என்ன இருக்குது? இதுல என்ன கலை வளருது? இதுல என்ன பண்பாடு வளருது? இதுல என்ன வந்து ஒரு மெசேஜ் இருக்குது?
ஒரே ஒரு விஷயம் பண்ணாம விட்டேன் நான். நம்ம இந்த படத்தை பார்த்துட்டு வந்து திட்டணுன்ற ஆர்வத்துல மற்ற ரிவ்யூஸ்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்காம வந்துட்டேன்.
என்னது இதுல பாராட்டிலாம் இருந்தாங்கன்னா நீங்களாம் நல்லாவே இருக்க மாட்டீங்களா? டேய், பாராட்டி மட்டும் இருந்தீங்கன்னா நீங்களாம் காசுக்கு நீங்களே என்ன வேணாலும் பண்ற ஆளுங்கன்னு தான் அர்த்தம். இந்த படத்தெல்லாம் பாராட்டுறதுக்கு ஒரு சீன் கூட இந்த படத்துல பாராட்டுற சீனே கிடையாது.
டெக்னிக்கலியும் இல்லை, ஸ்டோரியும் இல்லை,
டைலாக் வைஸும் அசிங்க அசிங்க அசிங்கமா தான் பேசுறாங்க, ஆபாசமா பேசுறாங்க.
ஆக்டிங்கும் கொடூரம்.
ஆக்டிங்கும் ஒரு மயிராட்டம் இருந்துச்சு. இங்க ஆக்டிங்க்கு என்ன இருக்குது இங்க? அதான் நான் சொல்றேன், வைபவங்க அந்த தான் ஹீரோ. ஹீரோவே சரக்கு அடிச்சுட்டு சரக்குலயே சுத்திட்டு இருக்காப்புல படம் முழுக்க.
அதுவும் ட்ரிங்கிங்ஸ் இது ஹேபிட்ஸை வந்து ப்ரொமோட் பண்றதுக்கு அத்தனை சீனு. குடிக்கணும் குடிக்கணும் குடிக்கணும், குடிக்கிறது தான் வாழ்க்கை. அவன் ஏதாவது சஃபர் ஆகுறானா அதுக்குல இருந்து ஏதாவது அதை பத்தி நான் பண்றது தப்புன்னு அவனுக்கு ஏதாவது தெரியுற மாதிரி ஏதாவது சீன் வந்துச்சு அதுல?
அதுல ஒரு நல்ல பையன் இருப்பான். அந்த பையன் பார்த்துருப்பீங்கல்ல, அவன் கெட்ட மாதிரி காமிச்சிருப்பான்,
ஆமா, அவனை தான் கெட்டவன் மாதிரி காமிச்சிருப்பாங்க. அவன் என்னடா வந்து இந்த வயசான காலத்துல வந்து பொம்பளை குளிக்கிறத பாத்துட்டு இருக்கீங்கன்னா அவனை தான் நம்ம தப்பானவன் போல நம்ம பாத்துட்டு இருப்போம். அந்த மாதிரி ஒரு கேரக்டர் வேற ஒண்ணு இருக்கும். அவனும் போயிட்டு அதை வந்து அவன் அந்த வயசான ஆளை வந்து நான் அவமானப்படுத்துறோம் அசிங்கப்படுத்தணும்னு சுத்திட்டு இருப்பான்.
அசிங்கப்படுத்துறது.
என்ன அளவு படம், என்ன கதை, என்ன டேரக்டரு. தயவு செஞ்சு இந்த மாதிரி ஒரு கொஞ்சம் சமூக அக்கறை கொண்ட ப்ரொடியூசர்ஸு இவங்கெல்லாம் இந்த குரூவில் நடிச்ச எவனுக்குமே வாய்ப்பெல்லாம் கொடுக்காதீங்க. அப்படியே புடனில தட்டி அனுப்பி விட்டுருங்க. இது ஒரு ரிக்வஸ்டா நான் வைக்கிறேன். யாராவது தமிழ் பணக்காரங்க இருப்பீங்க, படம் எடுக்கலாம்னு நினைப்பீங்க, இவங்க எவனையுமே உள்ள சேர்த்துக்காதீங்க. இந்த படத்தை நடிச்சிருக்கீங்களே, போ கிளம்பு, உனக்கெல்லாம் பொறுப்பும் இல்லை ஒரு மயிரும் இல்லை, போ அந்த பக்கம் விரட்டி விடுங்க. அப்பனாச்சும் ஏதாவது திருந்தாங்களாம் பார்ப்போம்.
இவன் இருக்கானே அவனை ஃப்ரேம்ல சும்மா ஓரமா கூட செட் ப்ராப்பர்ட்டி கூட நிக்க வைக்க அந்த மாதிரி.
அந்த மாதிரி இப்ப விரட்டி விடுங்க. அப்பனாச்சும் இதுக்கெல்லாம் இந்த மாதிரி நடிக்காம இருக்குதுலான்னு பார்ப்போம். எனக்கு என்னால ஜீர்ணிச்சுக்க முடியாது, பெண்கள் இதுக்கு ஒத்துக்கிட்டு வந்து நடிச்சிருக்காங்க பாருங்க, அவ்வளோ கேவலம். இது அவங்க வரலாறு போல, அது நம்ம என்ன சொல்றது, அந்த மாதிரி தான் வாழ்ந்திருக்காங்க ஒரு சில பேர் அவங்க இதுல, அதனால அதை எடுத்து காட்டுறாங்க போல. அருணாக்குடி படாத ஆளே இல்லைன்னு ஒருத்தர் சவடால் அடிச்சிட்டு இருந்தாரு. ஒரு ஆளு, நமக்கு தெரிஞ்ச ஒருத்தர் செத்து போயிட்டாப்புல, அவர் எல்லாரும் இங்க கொண்டாடிட்டு இருப்பாங்க.
ஓகே,
அருணாக்குடி, என்னோட அருணாக்குடி படாத ஆளே கிடையாதுன்னா ஒரு ஆள் பெருமை அடிச்சுக்கிட்டு இருந்தாப்புல. அந்த டைலாக் இதுல வந்து கவனிச்சிங்களா?
ஆமா, அப்படி ஒரு ரியல் லைஃப்லயே ஒருத்தர்
அவருக்கு அவர் வந்து அவரோட அருணாக்குடி எல்லாரும் பார்த்த மாதிரி ஒரு சீன் சொல்லுவாங்கல்ல, அவர் வெள்ளி அருணாக்குடி போட்டிருப்பாரு, வெள்ளி அருணாக்குடி, அவர் அருணாக்குடி வெள்ளின்னு, வெள்ளி அருணாக்குடிங்கிறது எல்லா பெண்களுக்கும் எப்படி தெரியுது?
அது கூட தெரியல அப்படின்னு.
அப்ப அதுக்கு மீனிங் என்னன்னு புரியுதா?
அவர் சோகாலி
ஸோ இதை வந்து இந்த மாதிரி ஒரு தப்பான லைஃப் ஸ்டைல, ரொம்ப தப்பான ஒரு வாழ்வியலை இப்படிதான் வாழணும், இப்படிதான் வாழணும், வாழ்ந்தா இப்படிதான் வாழணும்,
எல்லாம் மீறிட்டாங்க.
அப்படிதான் போட்டு ப்ரமோஷன் பண்ணி வச்சிருக்காங்க. இப்படிதான் வாழ்றீங்களாடா? எனக்கு அதான் கேள்வியா இருக்குது. இப்படிதான் இந்த வாழ்ந்துட்டு அலையறீங்களா? அசிங்கமா இல்லையாடா உங்களுக்குலாம்? இதை ஒரு படம்னு எடுத்து வச்சு மக்கள்கிட்ட காசை வேற வசூல் பண்ணி அதுலயும் ஒரு 4 முட்டாளுக்கு வந்து சிரிக்குதுங்க. இது எல்லாமே காரி துப்பிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு படத்துக்கு போய் நம்ம பாக்குறோம் சிரிக்கிறோம் அப்படின்ட்டு காரி துப்ப வேண்டிய படங்கள் இவையெல்லாம் குப்பைகள். இந்த குப்பைகளை குப்பைகள் என்று சொல்ல கற்றுக்கொள்ளுங்கள்.
ஓகே, ஸோ வேற எதுவும் சொல்றதுக்கு இல்லை.
அதுல இல்ல
இந்த படத்தை இப்போ முடிச்சுட்டு நேராக போயிட்டு பேசுறோம்.
பார்த்த கொடுமைக்கு நம்ம வயித்தெரிச்சல கொட்டிட்டு இருக்கோம்.
முடிச்சுட்டு நான் மற்ற ரிவ்யூவர்ஸ்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கறதுக்கு ஆவலா இருக்கும் பாரு. மைண்டெல்லாம் அங்கே போயிருச்சு. ஒரு 4 பேர் இருக்காங்களா, அவங்க 4 பேர் என்ன சொல்லியிருக்காங்க, ஊர்ல என்ன பேசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. மிக்க நன்றி பாரி. பட் நன்றி வந்து
இந்த படம் ஏதாவது அவங்க எடுத்த படமா? இல்ல இல்ல இல்ல.
இல்ல
அப்பனா நம்ம அண்ணன் கரெக்டா பேசிருப்பாப்ல.
அப்படியா, போய் பார்க்கலாம். தயவு செஞ்சு இனிமேல் என்ன கூப்பிடாதீங்க. நான் வந்து கேள்வியே கேட்கிறேன், அப்படியா பாரி இப்படியா பாரி சொல்லி நீங்க பார்த்தது உங்க எக்ஸ்பீரியன்ஸ் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
புரியுது புரியுது புரியுது. பார்த்த மாதிரியே பேசுறது விடாமுயற்சி.
ரைட், நன்றி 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 பாரி.